திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்கள் பல. இன்னைக்கு நம்ம உத்தர நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு தேவையான பிரார்த்தனைகள் என்னென்ன, அவ எந்த காரியத்தை எடுத்தாலும் அதுல வெற்றி பெறணும்னா அடிப்படையா சில பூஜைகள்னு சொல்லிட்டு வரோம் நம்ம. அதுல இன்னைக்கு இந்த உத்தர நட்சத்திரத்தை பத்தி சொல்ல போறோம். உத்தரா பல்குனின்னு சொல்லுவா சம்ஸ்கிருதத்துல உத்தரம். இந்த உத்தர நட்சத்திரம்லாம் வந்து விசேஷ நட்சத்திரங்கள்ல ஒண்ணு. இந்த பூச நட்சத்திரம் பாருங்க, தைப்பூசம். அது மாதிரி இந்த பங்குனி உத்தரம். இந்த உத்தர நட்சத்திரம் வந்து சைவ சம்பிரதாயத்திலையும் விசேஷமா அனுகிரகம், விசேஷமா நிறைய பேர் கொண்டாடுறா. வைஷ்ணவ சம்பிரதாயத்திலையும் ஸ்ரீரங்கத்துல சேர்த்தி உற்சவம்னு இந்த பங்குனி உத்தரத்தன்னைக்கு தான் பண்ணுவா. அந்த மாதிரி சில நட்சத்திரங்கள் அமையிறது. பூர நட்சத்திரம் பாருங்கோ, எல்லாத்துலேயும் திருக்கல்யாணம் நடக்கும். உத்தர நட்சத்திரம் சிவன் கோவில், முருகன் கோவில், பெருமாள் கோவிலில் சேர்த்தி உற்சவம் நடக்கிறது. பூச நட்சத்திரம் எல்லா சிவன் கோவில்லையும் எல்லா முருகன் கோவில்லையும் சுப்பிரமணிய சுவாமி கோயில்லையும் விசேஷம் நடக்கிறது. அந்த மாதிரி சில விசேஷ நட்சத்திரங்கள் உண்டு. அதுல இந்த உத்தர நட்சத்திரமும் ஒண்ணு. ரொம்ப விசேஷமா இதுல வந்து இந்த நட்சத்திரம் வந்து கொண்டாடுறா. அந்த நட்சத்திரமான இந்த அந்த அந்த வகையில விசேஷ நட்சத்திரமான இந்த உத்தரா பல்குனிங்கிற உத்தர நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு என்ன தேவதையை அடிப்படையா பிரார்த்தனை பண்ணணும்? அவ தான் எடுத்த காரியங்களை மெகா சக்சஸ் கொண்டு வரணும்னா சில அடிப்படையான பூஜைகளை பண்ணணும்னு நம்ம சொல்லிட்டு வரோம். இந்த உத்தரா பல்குனிங்கிற உத்தர நட்சத்திரத்துக்கு தேவதை என்ன அப்படின்னு நம்ம வேதத்திலிருந்து பார்ப்போம். ஸ்ரேஷ்டோ தேவானாஹம் பகவோ பகாசி தத்வா விது பல்குனீஸ்தஸ்ய வித்தாத் அப்படின்னு வேதம் சொல்றது. இந்த உத்தர நட்சத்திரத்துக்கு தேவதை பகன், பக அப்படிங்கிற சுவாமி. பகனா யாருன்னா 12 சூரியன் துவாதச ஆதித்யாள் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். ஏற்கனவே நிறைய தடவை இந்த வார்த்தையை நான் சொல்லியிருக்கேன்.
அதித்தி தேவிக்கும் கஷ்யபருக்கும் 33 தேவதைகள் பிறந்தா. அதை காரணமாக வச்சுதான் நம்ம 30 முக்கோடி தேவதைகள் அப்படின்னு சொல்றோம். அதுல துவாதச ஆதித்யாள், ஏகாதச ருத்ராள், அஷ்டவசுக்கள், அஸ்வினி சகோதராள், எல்லாம் சேர்த்தா 33 வரும். அதுல துவாதச ஆதித்யாள் 12 சூரியன் இருக்காருன்னு நம்ம பார்த்தோம். 2-3 தடவை சொல்லியிருக்கேன் இதை. நம்ம கண்ணுக்கு எதிர்க்க தெரிகிற இந்த சூரியனுக்கு பேரு விவஸ்வான் அப்படின்னு பேர். இதை தவிர 11 சூரியன் இருக்கார். அதுல ஒருத்தர் தான் பகன். அதுல துவஷ்டான்னு ஒருத்தர் இருக்கார், அதுல சவிதான்னு ஒருத்தர் இருக்கார், அதுல அரியமான்னு ஒருத்தர் இருக்கார். அரியமாவை பத்தி ஏற்கனவே பார்த்துட்டோம் நம்ம. இந்த மாதிரி 12 சூரியன் இருக்கார். அதுல ஒரு சூரியன் பகங்கிற சூரியன். ஸ்ரேஷ்டோ தேவானாஹம் பகவோ பகாசி தத்வா விது பல்குனீஸ்தஸ்ய வித்தாத். இந்த பகங்கிற சூரியனை நாம நித்தியம் பிரார்த்தனை பண்ணணும். இந்த உத்தர நட்சத்திரத்துல பிறந்தவா அனசியூதமா பிரார்த்தனை பண்ணணும். இந்த பகங்கிற தேவதைக்கு வேத இதிகாசத்துலதான் வாக்கியங்கள்லாம் இருக்கு. நான் பொதுவா ரொம்ப கஷ்டமான பரிகாரங்கள்லாம் சொல்றதே இல்லை. வேதம் படிங்கோ, வேதத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை படி வைதிக காரியங்கள் படி செய்யுங்கோ. ஏன்னா அது எல்லாராலையும் முடியாது. இப்போ எல்லாராலையும் முடியணும். ஏன்னா உத்தர நட்சத்திரத்துல யார் வேணா வேதம் படிச்சவாளும் இருப்பா, வேதம் படிக்காதவாளும் இருப்பா. அந்த மாரி இருக்கிறச்சே அவளுக்கு காமனா ஒரு பரிகாரம் சொல்லணும் அப்படின்னு தான் நம்ம ஒரு முடிவு பண்ணி இந்த பதிவுகளை போட்டுருக்கோம். இன்னைக்கு 10வது பதிவு. இந்த உத்தர பல்குனி நட்சத்திரம்ங்கிற உத்தர நட்சத்திரத்துக்கு பகங்கிற தேவதையை பார்த்தோம். இந்த பகங்கிற தேவதை தான் உத்தர நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு எப்போதும் ஆசீர்வாதம் பண்ணிட்டே இருக்கா. ததாஸ்து, நீ சௌக்கியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. எப்படி பிரார்த்தனை பண்றது ஆத்துல அப்படின்னா, சூரியநாராயண சுவாமி படம் இருக்கும் இல்லையோ, அந்த சூரியநாராயண சுவாமி படத்தையே வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த விவஸ்வான்கிறவர் தான் நம்ம சூரியநாராயண மூர்த்திங்கிறோம். விவஸ்வான் அப்படிங்கிற ஒரு சூரியன் இருக்காரு இல்லையோ, அதுதான் ரொம்ப பிரசித்தமான சூரியன். அந்த சூரியனோட சேர்ந்து பிறந்தவா தான் இவாள்லாம். இந்த ட்வின்ஸ்ன்னு எப்படி ரெட்டையா பிறக்கிறாளோ அது மாதிரி இவா ஒரே நேரத்தில் 12 பேரா பிறந்தவா. அப்போ நம்மளுடைய சூரியனுடைய படம் எங்கே வேணாலும் கிடைக்கும், கூகுள்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த படத்தை ஆற்றுல வச்சு ஒரு ஆவர்த்தி நித்தியம் ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் பண்ணுங்க. ஒரு ஆவர்த்தி ஆதித்ய ததோ யுத்த பரிஸ்ராந்தம் சமரே சிந்தையாஸ்திதம் ராவணம் ச அக்ரதோ திருஷ்டுவா யுத்தாய சமுபஸ்திதம் அப்படின்னு ஆரம்பமாகிறது. சமஸ்கிருதத்தில் இருக்கு. ரொம்ப சிரமமாக இருக்குன்னு நினைக்கிறவா அதை காதால கேளுங்கோ. MP3 version available, நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்கோ. சூரியனுடைய படத்தை வச்சுக்கோங்கோ. 2 நெய் தீபம் போடுங்கோ. நெய் தீபம் போடணும். பூஜைனா விளக்கு எரியணும். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே அப்பர் பெருமானார் சொல்றார். அதனால பூஜை அப்படின்னா தீபம் ஏத்தணும், அதான் பூஜை. சூரியநாராயண சுவாமி படத்தை வச்சுக்கோங்க, 2 நெய் தீபம் போடுங்கோ. இந்த ஆதித்ய ஹிருதயத்தை ஆன் பண்ணி விட்டுட்டு ஒரு தடவை சிரவணம் பண்ணுங்க, காதால கேளுங்கோ. ஒரு சில பேர் கையில புத்தகத்தை வச்சுக்கோங்க, அது சொல்ல சொல்ல அப்படியே புத்தகத்தை பார்த்துட்டு வந்தீங்கன்னா 10 நாள்ல மனப்பாடம் ஆயிடும் உங்களுக்கு. ஒரு 10-12 வரி தான் அது, ரொம்ப சின்ன ஸ்லோகம் ஆதித்ய ஹிருதயம். நமஸ்காரம் பண்ணிட்டு சூரியனை பார்த்து பிரார்த்தனை பண்ணி, பா நீயே பகதேவதையா எனக்கு இருக்கணும். ஏன்னா பகங்கிற தேவதைக்கு நமக்கு கோவில் கிடையாது, பகங்கிற தேவதைக்கு தனியா ஒரு சித்திரப்படம் கிடையாது, அதெல்லாம் வேதத்துல இருக்கிறதுனால வெளியிலேயே வரல. மறைன்னு பேரோ இல்லையா வேதத்துக்கு, திருமறை. மறைனாலே மறைச்சி சொல்றதுதான். இப்ப அதெல்லாம் நான் வெளியில கொண்டு வந்து சொல்லிட்டு இருக்கேன் எல்லாருக்கும். அந்த மறைஞ்சி இருக்கக்கூடிய தேவதைகளை வாழலாம். அந்த பகங்கிற தேவதைய நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற இந்த சூரியனையே பக தேவதையா பிரார்த்தனை பண்ணி ஒரு நமஸ்காரத்தை பண்ணி ஆதித்ய ஹிருதயத்தை சிரவணம் பண்றது, ஒரு தடவை காதால கேட்கறது, முடிஞ்சவா வாயாலே படிக்கிறது, பிரார்த்தனை பண்றது. அப்பா எனக்கு எப்போதும் ஆசீர்வாதம் பண்ற நீ என்னுடைய காரியங்கள் எல்லாத்துக்கும் துணையா இருக்கணும்பா, நான் மென்மேல வெற்றி பெறணும் உன்னுடைய கருணையினாலப்பா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்கோ. இது ஒரு விதம். அடுத்தது, சூரியன் பிரார்த்தனை பண்ண ஸ்தலங்கள்னு இருக்கோ இல்லையோ, அங்க போய் பிரார்த்தனை பண்ணலாம். திருமங்கலக்குடி, கும்பகோணம், கும்பகோணத்துல சாரங்கபாணி சுவாமி கோயிலும் சரி, கும்பேஸ்வரனும் சரி, பாஸ்கர கஷேத்திரம்னு பேரு கும்பகோணத்துக்கு பேரு பாஸ்கர கஷேத்திரம். பாஸ்கரன்னா சூரியன். அகோபிலத்துல பார்கவ நரசிம்மரை பிரார்த்தனை பண்ணலாம். திருமங்கலக்குடிக்கு போகலாம். இப்படி சூரியன் சன்னிதானம் உள்ள சூரியன் போய் பிரார்த்தனை பண்ணின ஸ்தலங்களுக்கு போய் நாமளும் பிரார்த்தனை பண்றது, இது ஒரு விதம். இன்னொரு விதம் இருக்கு. பகவான் ராமச்சந்திர மூர்த்தியுடைய படத்தை வச்சு தினம் பிரார்த்தனை பண்ணிருந்தா சூரியனுடைய அனுகிரகம் கிடைக்கும். அதனால அவர் சூரிய வம்சத்திலே பிறந்தவர். சூரிய வம்சத்திலே பிறந்தவர் பகவான் ராமச்சந்திரமூர்த்தி ஸ்ரீராமர். ராமர் பட்டாபிஷேக படம் வச்சு 2 நெய் தீபம் போட்டு நமஸ்காரம் பண்ணினால் இந்த சூரியனுடைய அனுகிரகம் கிடைக்கிறது. 12 சூரியனுடைய அனுகிரகம் கிடைக்கிறது. கும்பகோணத்துல ராமசுவாமி கோவில்ல பட்டாபிஷேக ராமரே இருக்கார். ஒரு தடவை போயிட்டு வாங்க. உத்தர நட்சத்திரத்துல பிறந்தவா கும்பகோணத்துல போய் ராமசுவாமி கோயில போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ராமர் பட்டாபிஷேக படம் சூரியனுடைய அனுகிரகத்தை உடனே வாங்கி கொடுக்கும். இது ஒரு விதம். ஸோ 3 விதமான பரிகாரம். சாட்சாத் அந்த சூரியனை வச்சே பிரார்த்தனை பண்றது ஒரு விதம். சூரியன் பிரார்த்தனை பண்ண ஸ்தலங்களுக்கு போய் நாமளும் சுவாமி தரிசனம் பண்றது ஒரு விதம். மூணாவதா சூரிய வம்சத்திலேயே பிறந்த ராமச்சந்திரமூர்த்தியுடைய படத்தை வச்சு, பகவான் ஸ்ரீ ராமருடைய படத்தை வச்சு பிரார்த்தனை பண்றது ஒரு விதம். இந்த விஷயத்தை பண்ணுங்கோ, உங்களுக்கு பகங்கிற சூரியனுடைய அனுகிரகம் கிடைக்கிறது. அவ்வளவுதான் விஷயம். வேதத்துல இருக்கக்கூடிய பக இப்ப வெளியில வந்துருத்து இன்னைக்கு. ஸ்ரேஷ்டோ தேவானாஹம் பகவோ பகாசி தத்வா விதோ பல்குனேஸ்தஸ்ய வித்தாத்.
வேதத்துல மட்டுமே இருந்தது பகங்கிறது. இன்னைக்கு நான் வெளியில எடுத்து உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த பொக்கிஷத்தை கொடுத்துருக்கேன். இன்னைக்கு 10வது நாளா இது தொடர்ச்சியா இந்த பதிவுகள் வந்துட்டு இருக்கு. இந்த உத்தரா பல்குனிங்கிற உத்தர நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு பகவான் ராமச்சந்திரமூர்த்தியுடைய அனுகிரகம் கிடைக்கணும், துவாதச ஆதித்யர்களுடைய அனுகிரகம் கிடைக்கணும். அதுல விசேஷமா பகங்கிற ஆதித்யனுடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னு நானும் எல்லாம் வல்ல ஒப்பிலாமுலை அம்மை சமேத மாசிலாமணி ஈஸ்வரனையும் சிவகாம சுந்தரி சமேத ஆனந்த நடராஜ ராஜமூர்த்தியினுடைய அனுகிரகத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உத்தராபல்குனி நட்சத்திரக்கார அத்தனை பேரும் சௌக்கியமா இருக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸ்ரேஷ்டோ தேவானாஹம் பகவோ பகாசி தத்வா விது பல்குனீஸ்தஸ்ய வித்தாத்ங்கிற வேத வாக்கியத்தையும் ஸ்மரணம் பண்ணிக்கிறேன். உத்தராபல்குனி நட்சத்திரக்காரா அத்தனை பேரும் சௌக்கியமா இருக்கணும். திருச்சிற்றம்பலம். ஹரே கிருஷ்ணா.